யாரையும் கெஞ்சாதீங்க ரொம்ப அளவாக கெஞ்சது ஓகே ரொம்ப ரொம்ப சேஸ் பண்ணி கெஞ்சாதீங்க யாரையும் ரொம்ப தொங்காதீங்க யாரையும் ரொம்ப வெரைட்டி போகாதீங்க எந்த மாதிரி ஜாப் பண்ணணும் இப்ப நான் பண்ணிட்டு இருக்கிற ஜாப் கரெக்டா இல்லையா இந்த ஜாப் வந்து எனக்கு எனக்கு உகந்ததா இல்லையா இதை நான் கண்டுபிடிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணுறது இது ஒரு சூப்பரான உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் மூணே மூணு விஷயம்தாங்க நம்பர் ஒன் நீங்கள் செய்கிற வேலையை அந்த வேலை செய்யும்போது உங்களுக்கு உற்சாகமாக இருக்கா உங்கள் பாடியில் அந்த வேலை செய்கிறதுனால உங்களுக்கு ஒரு எந்தூசியாசம் இருக்கா செக் பண்ணி பாருங்கள் ரெண்டாவது இது எப்படி செக் பண்ணலான்னா நாளைக்கு காலையில் நான் ஆஃபீஸுக்கு ஏண்டா போகணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா எப்படா நான் ஆஃபீஸுக்கு போகணும் அப்படி தோணுதா இதை பாருங்கள் உற்சாகம் இருக்கா அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டான அலைன்மெண்ட்டில் இருக்கீங்கன்னு அர்த்தம் அந்த வேலை செய்கிறதுனால உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸே வராமல் இருக்கா சரியான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம் அந்த வேலை செய்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கா சரியான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம் அந்த வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கா இதை நிறுத்தாமல் நீங்கள் செய்கிறீங்களா நீங்கள் சரியான இடத்துல இருக்கிறீங்கன்னு அர்த்தம் அந்த வேலை செய்கிறதுனால உங்களுக்கு செல்வம் கொட்டிக்கிட்டே இருக்குதா குவாலிட்டி ஒர்க்கு பண்ணுறீங்கன்னு அர்த்தம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சரியான வேலை செய்கிறீங்கன்னு அர்த்தம் எனக்கு வேலை செய்கிறதுக்கு ஆஃபீஸுக்கு போகவே எனக்கு பிடிக்கலை எனக்கு ஆஃபீஸுக்கு போனால் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அந்த வேலையை விட்டு நான் எப்படா வேறு வேலை பண்ணலான்னு எனக்கு தோணுது எனக்குள்ள எனர்ஜி குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னா நீங்கள் தப்பான இடத்துல இருக்கீங்கன்னு அர்த்தம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க இதுதான் இண்டிகேட்டர் இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா சரியான இடத்துல இருக்கீங்க இல்லைன்னா தப்பாக இருக்கீங்கன்னு அர்த்தம் நிறைய பேர் இதை சொல்கிறாங்க நான் இப்போ சோம்பேறி ஆகிட்டேன் எனக்கு எதுவுமே பண்ண பிடிக்கல எனக்கு ஆஃபீஸுக்கு போக ஆரம்பத்துலலாம் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது எனக்கு இப்போ பண்ணுறதுக்கே பிடிக்கல எனக்கு இப்போ ஒன்றுமே பண்ணாமல் இப்படியே சோம்பேறியாகவே இருக்கேன் பாடியில் எனர்ஜியே இல்லை ரொம்ப சிம்பிளுங்க ஒருத்தனுக்கு சோம்பேறித்தனம்ங்கிறது இயற்கையில் அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது ஏன் உதாரணம் ஒரு மாமரத்தை எடுத்துக்கோங்க நான் இன்றைக்கி ரொம்ப சோம்பேறியாக இருக்கேன் நான் இன்றைக்கி மாங்காய் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு நான் லீவு போட்டுக்கிறேன் ஒரு தென்னை மரத்தை எடுத்துக்கோங்க நான் டெய்லி தேங்காயை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக பண்ணிக்கிட்டுருக்கிறேன் எனக்கு ஒரு பிரேக் கொடுங்கப்பா ஒரு ஒரு மாதம் நான் அதை அந்த வேலையெல்லாம் பண்ணுறதை நிறுத்திக்கிறேன் அப்படின்னு தென்னை மரம் என்றைக்காவது சொன்னிச்சா ஒரு வேப்ப மரம் அப்பா நான் வேலை நிறைய பார்த்துட்டேன் எனக்கு நான் ஒரு வாரம் எனக்கு பிரேக் கொடுங்க ஒரு தாமரை செடி அப்பா நான் டெய்லி பூவை உற்பத்தி பண்ணி பண்ணி எனக்கு போர் அடிக்குது எனக்கு பண்ணவே பிடிக்கல நான் ஒரு ஒரு அடுத்த ஒரு மாதத்துக்கு நான் வந்து தாமரை பூலாம் கொடுக்க மாட்டேன் தயவுசெய்து எனக்கு ஒரு பிரேக் கொடுங்க சார் உலகத்துல எங்கேயாவது இது மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறீங்க கிடையவே கிடையாது ஏன் இந்த மனுஷன் மட்டும் இப்படி இருக்கா ஏன் இப்படி இருக்கான்னா இப்போ நான் சொன்ன பதிலே உங்களுக்கு அர்த்தம் இருக்குன்னு நினைக்கிறேன் மனிதன் மட்டுமே நோக்கத்தை இழக்கிறான் நோக்கத்தை மறந்து போகிறான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை ஜீவ ஒரு நோக்கம் இருக்குங்க ஒரு கோல் இருக்கு ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தில் வந்து ஏன் பிறந்திருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அதுக்குன்னு ஒரு வேலையை இந்த எக்ஸிஸ்டன்ஸு கொடுத்துருக்குது அந்த விஷயத்தை எவன் மறந்து போகிறனா இதை வந்து இழக்கலை மறந்துட்டீங்க ஏன்னா நீங்கள் பிஸி ஆயிட்டீங்க வேற ஏதோ ஒரு வேலையில் போய் சிக்கிட்டீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கத்தை விட்டுட்டு வேற ஒரு வேலையில போய் மாட்டிட்டீங்க இப்போ உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நோக்கம் மறந்து போச்சு இது எப்படின்னா இந்த மாங்கொட்டை வந்து தான் செய்ய வேண்டிய வேலை மாங்காயை உற்பத்தி பண்ணுறதுன்றது அதுக்கு மறந்து போச்சுன்னா அது சோம்பேறி ஆகிரும் ஒரு தென்னங்கன்று தேங்காயை உற்பத்தி பண்ணணுங்கிறது அதுக்கு மறந்து போச்சுன்னா அது சோம்பேறி ஆகும் இப்போது பிரச்சனை என்னென்னா நீங்கள் அதை மறந்துட்டீங்க அந்த நோக்கம் உங்களுக்கு கோலையே மறந்துட்டீங்க அந்த கோலை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அந்த கோல் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் சோம்பேறித்தனத்துலேருந்து வெளியில் வந்துடுவீங்க சார் அந்த கோலை தேடுங்க சார் ஆட்டோமேட்டிக்காக அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க சார் நீங்கள் சும்மாவே உட்கார முடியாது சார் உட்காரணும்னு நினச்சாலும் உங்களால் உட்கார முடியாது சார் இதுதான் சார் மிகப்பெரிய உண்மை அந்த கோல் தெரிஞ்சவன் விடவே மாட்டான் அவன் பிச்சு எடுத்துருவான் சார் பெரிய ரகசியம் இதுதான் கோலை கண்டுபிடிங்க உலகத்தில் இந்த சோம்பேறித்தனம்ங்கிறது எல்லாருக்குமே வரும் இப்போ உங்கள் வீட்டிலே சொல்லியிருப்பாங்க டே ஏண்டா இப்படி சோம்பேறியாக இருக்க இந்த சோம்பேறியாக இப்படி படுக்காதரா படுத்து தூங்கினா திட்டுவாங்க நீ வந்து ஏன் ஒரு வேலையும் பார்க்க மாட்டுற ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை எப்போ பார்த்தாலும் நீ இப்படியே சோம்பேறித்தனமான வேலையில் இருக்க இப்படின்னு நம்ம வீட்டில் சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க உண்மையிலே சொல்கிறாங்க யாரெல்லாம் சோம்பேறினு சொல்கிறாங்களோ யாருமே சோம்பேறி கிடையாதுங்க உலகத்தில் இருக்கிற எவ்வனுமே சோம்பேறி கிடையாதுங்க ஏன் உங்களை சோம்பேறி ஏன் நீங்க இப்படி பதுங்கி இருக்கிறீங்க ஏன் இப்படி கிடக்குறீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட ஒரு சுதர்மம் இந்த உலகத்துல பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதனும் கடவுள் படைத்த யாருமே சோம்பேறி கிடையாதுங்க கடவுள் எப்படிங்க ஒரு சோம்பேறிய படைப்பான் நல்லா புரிஞ்சுக்கங்க படைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஒரு தப்பான ஒரு ஆளை கடவுள் படைக்கவே இல்லை நம்ம வந்து நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மறந்துட்டோங்க இயற்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிருக்கும் எந்த உயிருமே சோம்பேறி கிடையாது உலகத்துல எந்த மரமாவது எந்த செடியாவது எந்த பூவாவது தான் செய்யற வேலையை நிறுத்தி இருக்கா நான் கொஞ்ச நேரம் சோம்பேறி அப்படி உட்காந்துக்கிறேன் அப்படின்னு என்னைக்காவது சொல்லியிருக்கா என்றைக்குமே சொன்னது கிடையாதுங்க ஏன் அப்படி நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னா டெம்பரரியாக நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சுதர்மம்னு சொல்லக்கூடிய விஷயத்தை மறந்து போயிருக்கீங்க அந்த மறந்து போனது உங்களுக்கு எப்போ ஞாபகத்துக்கு வருதோ நீங்களே நினைச்சாலும் நிறுத்த முடியாத அளவுக்கு மிகப்பெரிய சாதனையாளராக மாறுவீங்க அது மாறுறதுக்கு உண்டான நேரம் வந்துவிடும் நீங்கள் இந்த கணத்தில் அதை தேடுங்க உங்களுக்கு கிடைச்சிரும் யூ அண்டர்ஸ்டாண்ட் எவெல்லாம் உங்களை சோம்பேறின்னு சொன்னானோ அவெல்லாம் மூக்கில் விரலை வைக்கிற அளவுக்கு நீங்கள் கிங்காக மாறிடலாம் அது உங்களுக்குள்ளே இருக்குது இப்போ இருக்குது அதை தேடுங்க நீங்கள் பெரிய அளாவீங்க உங்களுக்குன்னு ஒரு சக்தி உயிர் தன்மை இயற்கையில் கொடுத்துருக்குது இது உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் இருக்குது நீ ஹார்டு ஒர்க்கும் பண்ணாத ஸ்மார்ட் ஒர்க்கும் பண்ணாத இன்ஃபேக்ட் ஒர்க்கே பண்ணாத கண்ணு ஒர்க்குங்கிறதே கிடையாது எப்போ நீ இதை ஒர்க்குன்னு சொல்லிட்டியோ அப்போவே அங்கே ஹார்ட் ஒர்க்கு ஸ்மார்ட் ஒர்க்கு இந்த ஒர்க்கு அந்த ஒர்க்குன்னு வந்துடுது நீ பண்ணுறது ஒர்க்கே இல்லை நீ பண்ணுறது தான் உன்னுடைய சுதர்மம் உனக்குன்னு விதிக்கப்பட்டது அது வேலையே கிடையாது நீ பாட்டுக்கு ஜாலியாக பண்ணலாம் நீ இயற்கையோட ஒத்திசைவாக ஹார்மோனியா இருந்தீன்னா அது உனக்கு தெரிஞ்சிடும்